Hello friends, welcome to Surya Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி, குழந்தைங்க கேக் கேட்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் வச்சு ரொம்ப ஈஸியாக நல்ல சாஃப்டான ஹெல்த்தியான கேக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு மாவு, பால், தயிர் இதெல்லாம் தேவையில்லை. வெறும் பதினஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு இதில் வந்து எந்த கப்பில் நம்ம அளக்க போகிறோமோ அந்த கப்பில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டு நல்ல தேங்காய் ட்ரை ஆகிற அளவுக்கு கை விடாமல் ஒரு மூணு நிமிஷம் வறுத்தெடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேங்காய் நல்லா வறுப்பட்டதும் அடுப்பை ஆஃப் பண்ணி இதை எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. சின்ன ரவை, பெரிய ரவை, எந்த ரவை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது நான் வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். இப்போ ரவையை நல்லா பவுடர் ஆகிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு இதில் நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அந்த கப்பில் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதே கப்பில் கால் கப் அளவுக்கு வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். அதே கப்லையே அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் இதில் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்க ரவை பவுடரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகளாக இல்லாத மாதிரி இதை நல்லா ஸ்மூத்தாக வர மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ கேக் வேக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வீட்டில் இருக்க சின்ன சின்ன கிண்ணம் எடுத்திருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் எல்லா பாத்திரத்துலேயும் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தடவி எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி செஞ்சு எடுக்கும்போது நம்ம கேக் வெந்ததுக்கப்புறம் எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். வெறும் எண்ணெய் மட்டும் நீங்கள் தடவி எடுத்து வச்சாலே போதும். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த ரவை பாருங்கள், பத்து நிமிஷம் நல்லா ஊறி வந்திருக்கு. நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாவோட நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வறுத்தோம் இல்லையா தேங்காய், அதை எடுத்து சேர்த்துக்கலாம். தேங்காயை நீங்கள் சேர்க்கும்போது மொத்தமாக சேர்த்துற வேணாம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நிறுத்தி வச்சுக்கோங்க. கடைசியாக மேலே தூவி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூடவே பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு வந்து கொஞ்சம் கெட்டி ஆயிருச்சு இல்லையா, அதனால தான் நம்ம வந்து பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ இது கூட இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப தண்ணியாக மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. இந்த மாவு வந்து உங்களுக்கு இந்த பதத்தில் இருக்கணும். அப்போ தான் வெந்து நம்ம எடுக்கும்போது கரெக்டான பக்குவத்தில் வரும். இப்போ அடுத்ததாக நம்ம ஏற்கனவே எண்ணெய் தடவி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கிண்ணம், அதில் வந்து மாவை எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அந்த கிண்ணத்தோடைய பாதி அளவுக்கு மாவு இருக்க மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெந்ததுக்கப்புறம் அது நல்லா பொங்கி வரும். எனக்கு வந்து நம்ம எடுத்த மாவுக்கு இந்த நாலு கிண்ணத்துக்கு கரெக்டாக இருந்தது மாவு. இப்போ நம்ம அந்த ஒரு ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்து வைக்க சொன்னோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி மேலே தூவி விட்டுக்கோங்க. மாவுக்கு மேலே தூவி விடும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இல்லைன்னா ஏதாவது நட்ஸ் உங்ககிட்ட இருக்குன்னா அதை பொடி பண்ணி இந்த மாதிரி மேலே தூவி விட்டுருங்க. இப்போது இதை வந்து நம்ம ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் ரெண்டு கப் தண்ணி ஊற்றி நல்லா வந்து தண்ணியை சூடு பண்ணுங்கள். தண்ணி சூடானதும் ஒரு ஸ்டீமர் பிளேட்டில் எல்லா கப்பையும் இந்த மாதிரி வச்சுட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் இதை வேக வச்சு எடுங்க. இப்போ சரியாக பன்னெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நான் எடுத்திருக்கேன். ஒரு டூத் பிக்கை உள்ளே விட்டு செக் பண்ணி பாருங்கள். மாவு ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இது நல்லா வெளியில் எடுத்து வச்சு சூடு ஆறுனதுக்கப்புறமா ஓரங்களில் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு எடுத்துட்டிங்கன்னா அழகாக வந்துடும். இப்போ பாருங்கள், அவ்வளோதான், கேக் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ரவை வச்சு செஞ்ச ஒரு ஹெல்த்தியான ஒரு கேக் ரெசிபி. கண்டிப்பாக இந்த அளவுகளில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.